Hi friends, good morning. ஒரு அற்புதமான சிறந்த செய்தி காதில் விழுந்தது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நிறுத்த உடன்படிக்கை மிகுந்த சந்தோஷத்திற்குரிய ஒரு விஷயமாக என்னால் மட்டுமல்ல, உலகத்தில் அமைதியை விரும்பும் அனைவராலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு முக்கிய செய்தி. ஓகேங்களா? எதனால் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை நடந்திருக்குன்னா, இரண்டு தரப்பிலும் போர் தருணத்தில் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த அந்த ஹோஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து ரெண்டு தரப்புலையும் பிடிச்சு வச்சுருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் வந்து பாலஸ்தீன பிணை கைதிகள், பாலஸ்தீன ஹமாஸ் தரப்பில் வந்து இஸ்ரேல் பிணை கைதிகள். இது ரெண்டு பேரும் ஒரு நல்ல குறிப்பிட்ட அளவில் இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை நாளையிலிருந்து எஃபெக்டிவ்னஸ்க்கு வருது. அப்போது இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையின் மூலம் போர் நிறுத்தப்படும், சண்டை நிறுத்தப்படும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அவங்கள்ட்ட உள்ள பிணை கைதிகளை ஒன்று ஒன்றா வெளியில் விடுவாங்க. ஆக்சுவலாக ஒரு குறிப்பிட்ட குரூப்ஸில், ஓகேங்களா? இஸ்ரேல் ஃபஸ்ட்டு உதாரணத்துக்கு 5 விட்டாங்கன்னா அவங்க 5 விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிராஜுவலான சீக்வென்ஷியல் ப்ராசஸ் வந்து இந்த பிணை கைதிகளை விடுவிக்கப்படுவதில் இந்த ப்ராசஸ் வந்து கொண்டு செல்லப்படும். இதில் ஒரே ஒரு மிக முக்கியமான கவலை கொள்ளக்கூடிய விஷயம், இவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இதுலேயும் ஒரு சின்ன கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இஸ்ரேல் ஒவ்வொரு தரமும் போர் நிறுத்த உடன்படிக்கையை வந்து ஒத்துக்கிட்டு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதுக்கு இஸ்ரேலுக்கு சாதகமாக ஒரு விஷயங்கள் நல்லா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆன பிறகு ஏதோ ஒரு காரணத்தை சாக்கு போக்கை சொல்லி அந்த போர் நிறுத்தத்தை மீறி உடனடியே போரை ஆரம்பிப்பது இஸ்ரேலுக்கு ஒரு வாடிக்கையான விஷயம். ஏன்னா இஸ்ரேல் வந்து எந்த விதமான தார்மீக விதிமுறைகளுக்கும் தார்மீக எத்திக்கல் ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் உள்ள எந்த விதமான ஷரத்துக்களுக்கும் ஒரு மதிப்பளிக்காத, மரியாதை அளிக்காத ஒரு நாடே கிடையாது. நாடாக அங்கீகரிக்கப்படாத ஒரு தீவிரவாத கும்பல் இஸ்ரேல். அப்போது அது போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அந்த போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறி திருப்பியும் ஆரம்பித்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவலை தான். திருப்பியும் போர் ஆரம்பிச்சிச்சுன்னா திருப்பியும் ஹமாஸ் திருப்பியும் பதிலடி கொடுப்பாங்க. பல உயிர்கள் கடந்த 1.5 வருஷத்துலங்க 46,000 ப்ளஸ் மனித உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றன. பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாம் சிவிலியன்ஸுங்க. அவங்க மேலே என்ன தப்பு? ஆக்சுவலாக அந்த கண்ட்ரியில் பிறந்ததுனால வந்து பாவப்பட்டவங்களா? எந்த பாவமும் அறியாதவர்கள், எந்த கெட்ட எண்ணமும் இல்லாதவர்கள் அந்த நாட்டில் பிறந்தவங்கிற ஒரு காரணத்துக்காக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த மனித உயிரிழப்பு கண்டிப்பாக இனிமேல் நீடிக்கக்கூடாது. இந்த போர் நிறுத்தம் சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச நாடுகள், சர்வதேச அமைப்புகள் எல்லாமே இஸ்ரேல் மேலே ஒரு நல்ல ஒரு உன்னிப்பான ஒரு ஸ்க்ரூட்டினைசேஷன், உன்னிப்பான ஒரு மானிட்டரிங்கை அமல்படுத்தி இந்த போர் நிறுத்தம் 100% வந்து அமல்படுத்தப்படுகிறதாங்கிறத ஊர்ஜிதப்படுத்தணும். அப்படி மீறப்பட்டால் இஸ்ரேலை சர்வதேச நாடுகள், அதாவது என்ன சொல்கிறது, சாதாரணமாக அறிக்கையை விட்டுட்டு, ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு இது தப்பு அது தப்புன்னு நான் சொன்னால் சரி வராதுங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கைனா சாதாரணமான பேச்சு நடவடிக்கை இல்லை சார். ஆல்ரெடி பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சாச்சு ஐநா நீதிமன்றம், உலக நீதிமன்றம். அதுக்கு வர்றதில்ல, நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து, ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவரை வந்து அதுக்கு உண்டான தண்டனையை கொடுத்து அது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுத்து போர் நிறுத்தம் அப்படியாவது கொண்டு வரப்பட வேண்டும். ஆனால் இதெல்லாம் வர வேணாம். அதாவது கண்டிப்பாக ஒரு பெஞ்சமின் நெதன்யாகு சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அவர் அப்படியே தப்பிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை 100% நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருடைய ஆவலாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கடந்த கால வரலாற்றை பார்க்குறப்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லை. இஸ்ரேல் ஒவ்வொரு போர் நிறுத்த உடன்படிக்கையும் மீறுறதை வந்து நம்ம பல இடங்களில் பார்க்க முடியுது. எனவே இறைவனை வேண்டுவோம், அமைதியை விரும்புவோம். போர் நிறுத்தம் அப்படியே கண்டினியூ பண்ணி போர் உலகத்தில் எங்கேயுமே இருக்கக்கூடாது, இஸ்ரேல் பாலஸ்தீனத்துலேயும் இருக்கக்கூடாது, மனித உயிர்கள் தேவையில்லாமல் இழக்கப்படக்கூடாது, எல்லாமே அமைதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ப்ரேயர்ஸ், பிரார்த்தனை இறைவனிடத்தில் வைத்து நம்ம அனைவரும் மனித ஒற்றுமைக்காக, மனித அமைதிக்காக, சந்தோஷத்துக்காக நம்ம முயற்சிகளை, நமது எண்ணங்களை, நமது செயல்களை இடுவோம். மிக்க நன்றி பார்த்தமைக்கு.